கிராம கமிட்டி உருவாக்கம்,
அந்த திட்டத்தை பற்றிய ஒரு குறைபாடு. ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் இருக்கிற வார்டுகளுடைய தலைவர்கள், செயலாளர்கள், பொருளாளர் யாரு, இதெல்லாம் வந்து காங்கிரஸ் கட்சிக்கு வந்து ஒரு பெரிய மறுமலர்ச்சி வந்து.
வணக்கம். இன்று திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்களை சந்திக்கிறோம். அவருடன் ஒரு உரையாடல். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
கிராம கமிட்டி உருவாக்கம், அந்த செயல் திட்டம், அதன் இலக்குகள், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதாவது நீண்ட நாட்களாக காங்கிரஸ் கட்சியினுடைய அடிக்கட்டு கிராம கமிட்டிகள் இவைகளெல்லாம் வந்து சீரமைக்கப்படாமலே ரொம்ப நாளாக இருந்தது. அங்கங்கே வந்து சில இடங்களில் கமிட்டின்னு இருக்கும், ஒரு தலைவர் இருப்பார், அவரோட வந்து முழுமையான ஒரு கமிட்டி இருக்குமானால் பல இடங்களில் இல்லை. அது மாதிரி தான் வட்டார கமிட்டி கூட எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வட்டார கமிட்டி தலைவர் இருப்பார், அவர் வந்து ஒரு 3 மாதம் தனக்கு வேண்டி யாராவது ஒருத்தரை வந்து இவர் தான் செயலாளர்னு சொல்லுவார். பிறகு அவங்க வந்து எங்கேயாவது போயிட்டாங்கன்னா இன்னொருத்தர் துணைத் தலைவர்னு சொல்லுவார், இன்னொருத்தர் செயலாளர்னு சொல்லுவார். நம்ம வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் வந்து இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் கிராம கமிட்டி தலைவர் யார், வட்டார கமிட்டி தலைவர் யார், பேரூராட்சி கமிட்டி தலைவர் யார், நகர காங்கிரஸ் கமிட்டி தலைவர் யார், நகரத்தில் இருக்கிற வார்டுகளுடைய தலைவர்கள், செயலாளர்கள், பொருளாளர் யார், இதெல்லாம் வந்து நம்மகிட்ட எந்த விதமான டேட்டாவும் நம்மகிட்ட வந்து டீட்டெயில்ஸும் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி அலுவலகத்துலேயும் இல்லை. இது வந்து தொடர்ந்து, அதாவது இதில் வந்து இது யார் தவறு அதெல்லாம் நம்ம சொல்ல, இப்போ நம்மளே நானே வந்து காங்கிரஸில் தான் நம்ம இருந்திருக்கிறோம், இதை பற்றி யாரும் சிந்திக்கலை. இடையில வந்து பூத் கமிட்டி பூத் கமிட்டின்னு நம்ம பேச ஆரம்பித்தோம். இந்த பூத் கமிட்டிங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அது தேர்தலோடு முடிஞ்சு போகும். தேர்தலுக்கு பிறகு அந்த பூத் கமிட்டிக்கு வந்து எந்த விதமான ரெலவன்ஸும் இல்லை, அந்த ஊரில் வந்து அதுக்கு எந்த விதமான தேவையும் இல்லை. ஆனால் கிராம கமிட்டிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பேசிக்கலாக என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு பஞ்சாயத்து கமிட்டின்னு சொல்கிறோம். பஞ்சாயத்து கமிட்டி முதல்ல ஒரு பஞ்சாயத்துக்குள்ளே 2-3 சிற்றூர் இருக்கும். அந்த ஊர்லேயும் ஒரு கமிட்டி அமைப்பதற்கான ஸ்ட்ரென்த் இருந்தால் அதான் முக்கியம். ஒரு தலைவர் மட்டும் வச்சுக்கிட்டு அது ஒரு கமிட்டின்னு சொல்லக்கூடாது. நம்ம வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் கொடுத்துருக்கோம். இப்போது ஒரு கிராம கமிட்டினா அது எப்படி இருக்கணும்? ஒரு தலைவர், ஒரு உபத்தலைவர், 2 செயலாளர், ஒரு பொருளாளர், 5 செயற்குழு உறுப்பினர், இவ்வளோ பேர் இருந்தால் தான் அந்த கமிட்டி. இப்போ இதே மாதிரி ஒரு கமிட்டியை வந்து ஒரு பஞ்சாயத்துக்குள்ள இருக்கிற ஒரு சிற்றூர்லேயும் அமைக்க முடியும். ஹேம்லெட்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில். அங்கேயும் அமைக்க முடியுமானால் அங்கேயும் ஒரு கமிட்டி வச்சுக்கலாம். ஆனால் குறைந்தபட்சம் ஒரு பஞ்சாயத்துக்கு ஒரு கமிட்டி தேவை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து ஏறக்குறைய 13,000 கிராம பஞ்சாயத்துகள் இருக்குது. இந்த 13,000 கிராம பஞ்சாயத்துக்கள்லையும் இதன் மூலமாகத்தான் வந்து அரசினுடைய அத்தனை திட்டங்களும் நிறைவேற்றப்படுகின்றன. இப்போ மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், அது நிறைவேற்றப்படணும்னா அந்த கிராம ஊராட்சி தலைவர் மூலமாகத்தான் அந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்படுகிறது. அப்போ அந்த ஊரில் அந்த திட்டத்தை பற்றிய ஒரு குறைபாடு இல்லை, அந்த திட்டத்தில் வந்து 2 பேர் விடுபட்டு போயிருக்கிறாங்க, சம்பளம் சரியாக கொடுக்கல, அப்போது அந்த ஊராட்சி மன்ற தலைவர் வந்து நம்ம கட்சிக்கார் உள்ளவர் இல்லைன்னு வச்சுங்க, அவரிடம் போய் யார் பேசுவது? பேசுவதற்கு காங்கிரஸ் கட்சியில் ஒரு ஆள் வேணும். இப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா, இந்த கிராம கமிட்டி தான் காங்கிரஸ் கட்சியினுடைய அங்கீகாரம் பெற்ற அதிகாரம் பெற்ற கிராம அமைப்பு. இது வந்து அங்கே வந்து களத்தில் வந்து பணியாற்றும், பல்வேறு திட்டங்கள் எப்படி செயல்படுதுன்னு சொல்லி மக்களுக்கும் அந்த அரசு நிர்வாகத்திற்கும் இடையில ஒரு பாலமாக அல்லது வந்து ஒரு தூதுவர்களாக அவர்கள் செயல்படுவார்கள். காலம் போகின்ற போது இந்த கமிட்டியில் உள்ளவங்களே வந்து ஊராட்சி மன்ற தலைவராக, வார்டு உறுப்பினராக வருவதற்கான வாய்ப்புகள் வரும். ஏன்னா அவங்களுக்கு மக்கள்கிட்ட வந்து ஒரு நெருக்கம் வரும். அவங்க வந்து இன்றைக்கி ஒரு பிரச்சனைனா நம்ம சட்டமன்ற உறுப்பினர் இருந்தால் அவர்கிட்ட சொல்லலாம், நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தால் அவர்கிட்ட சொல்லலாம், அது இல்லைன்னா தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவருக்கு தெரிவிக்கலாம். ஆகவே இதை போன்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்துகிறோம். அதுதான் நம்முடைய முதல் பணி. இந்த பணி வந்து 12,600 சொல்வானோ வந்து கிராம ஊராட்சி மன்றங்களில் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு கமிட்டி குறைந்தபட்சம். அதற்கு அதிகமாக சிற்றூர்களில் கமிட்டி அமைக்க முடியுமானால் அங்கே அமைச்சுக்கலாம். எல்லா பேரூராட்சிகள்லையும் ஒரு பேரூராட்சி கமிட்டி, ஒவ்வொரு பேரூராட்சியினுடைய வார்டுலையும் ஒரு கமிட்டி. அந்த கமிட்டி எப்படி இருக்கணும்னு வரையறுத்துருக்கிறோம். அதுக்கு வேண்டி எல்லாம் வந்து அதே மாதிரி ஒரு நகர காங்கிரஸ் கமிட்டி. நகரத்தில் வந்து பல இடங்களில் வந்து வார்டுகள் இருக்குது. நகர காங்கிரஸ் தலைவர்னு ஒருத்தர் இருப்பார். ஆனால் சில வார்டுகளில் வந்து நமக்கு அமைப்பே இருக்காது. அதெல்லாம் இப்பொழுதுதான் வெளிச்சத்திற்கு தெரிய வருகிறது. இப்பொழுது வந்து இந்த அமைப்பினுடைய இந்த வேலைகளை செய்ய துவங்கிய பிறகு, ஓஹோ இந்த வார்டில் நமக்கு ஆள் இல்லை. ஏன்னா நம்மகிட்ட வந்து கன்னியாகுமரி மாவட்டம் வந்து காங்கிரஸ் கட்சிக்கு வந்து குமரி மாவட்டம் ஒரு பெரு செல்வாக்கான மாவட்டம். 3 சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்கே இருக்கிறாங்க, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறாரு, நம்முடைய சட்டமன்ற கட்சி தலைவர் அங்கே இருக்கிறார். அவரே என்ன சொல்கிறார் அப்படின்னா, சில வார்டுகளில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நமக்கு ஆள் இல்லை, அங்கே முழுமையாக பிஜேபிக்காரங்க இருக்கிறாங்க. ஆகவே காங்கிரஸ் கட்சி அங்கே உள்ளே போகிறதுக்கு முடியலை. இப்போ இது வரைக்கும் வந்து அதை அவங்க முயற்சியே பண்ணலை. ஆனால் இன்னைக்கு வந்து அந்த பேரூராட்சியில் அந்த வார்டில் எங்களுக்கு ஒரு கமிட்டி வேணும்னு நம்ம சொன்ன பிறகு என்ன நடந்திருக்குன்னா, அவங்க அங்கே போக வேண்டிய கட்டாயம் வந்திருக்கு. யாராவது ஒரு பையங்களை தேடி பிடிக்கின்ற போது ஒவ்வொருத்தராக வர்றாங்க. சார் நான் காங்கிரஸு, எங்கள் வீட்டில் காங்கிரஸு, என் தங்கச்சி காங்கிரஸு, எங்கள் அப்பா காங்கிரஸு, நாங்கள் வந்து காங்கிரஸை நாங்கள் அமைக்கிறோம் அப்படின்னு வர்றாங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய வந்து முயற்சியாகி இன்னைய வரைக்கும் நம்ம வந்து 10,000 கமிட்டி அமைச்சிருக்கிறோம். 10,000 கமிட்டியை நம்ம நிறைவு செஞ்சுருக்கிறோம். சில சட்டமன்ற தொகுதிகளில் வந்து 100 விழுக்காடு முடிஞ்சிருக்குது. நேற்று வந்து நம்முடைய சிவகங்கை தொகுதியில் நம்முடைய அமைச்சர், நிதி அமைச்சர் சிதம்பரம் வந்து அவரே இருந்து மேற்பார்வை செய்து, அவர் கார்த்தி சிதம்பரம், மாங்குடி சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் எல்லாருமா சேர்ந்து அந்த நாடாளுமன்ற தொகுதியில் 100க்கு 100 விழுக்காடு கமிட்டி அமைச்சிட்டாங்க. அமைச்சு என்கிட்ட வந்து எனக்கு வந்து லிஸ்ட்டு வந்து அனுப்பிச்சிருக்காங்க.
இது வந்து நம்முடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் இதை வந்து தனிப்பட்ட கவனம் செலுத்தி ஒவ்வொரு மாவட்ட தலைவர்கிட்டையும் அவரே பேசுகிறார். அவர் வந்து ஏன் வந்து இது வந்து விடுபட்டு போயிருக்கு, ஏன் உங்கள் பகுதியில் வந்து நடக்கலை அப்படின்னு கேட்குறார். அது எல்லாவற்றிற்கும் மேலாக முதல் முறையாக இந்த பொறுப்பேற்றிருக்கிற நிர்வாகிகளுக்கு வந்து ஒரு நல்ல தொழில்நுட்பம் நிறைந்த ஒரு அடையாள அட்டை கொடுக்குறோம், ஒரு ஐடி கார்டு. இந்த ஐடி கார்டு வந்து வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் வந்து எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். அவர் பேர், அவர் முகவரி, அவருடைய மொபைல் நம்பர், அவருடைய மின்னஞ்சல் முகவரி, அவர் எந்த ஊர், எந்த வார்டு, எந்த சட்டமன்ற தொகுதி, அவருடைய தேதி, பிறந்த தேதி என்ன, இவ்வளவும் அங்கே இருக்கும். இந்த கார்டு வந்து ரொம்ப பொருட்செலவில் தயாரிக்கப்படுகிறது. நான் கூட நம்முடைய தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் சொன்னேன், இது ரொம்ப காஸ்ட்லி ஆகுமே, நம்ம ஏறக்குறைய வந்து லட்சக்கணக்கான கார்டு போட வேண்டியிருக்குமே. அதனால் அவர் சொல்லினார், என்ன பொருட்செலவு ஆகிட்டாலும் பரவாயில்ல, நம்ம இதை கண்டிப்பாக செய்யணும்னு சொல்லி இன்றைக்கி வந்து பெரிய ஏற்பாட்டில் அதை செஞ்சு கொண்டு இருக்கிறோம். ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிருக்குது. இது வரைக்கும் வந்து நேற்று வந்து முந்தா நாள் தாம்பரத்தில் வந்து பெரிய நிகழ்ச்சி நடத்தி தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர், மேலாண் நிதியமைச்சர் chithambaram அவர்கள் எல்லாரும் போய் அந்த மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் செந்தில் ஏற்பாட்டில் தாம்பரம் சட்டமன்ற தொகுதிக்குள்ள அத்தனை பேருக்கும் அந்த 10% கான்ஸ்டியூன்சி அது அங்கே முடிஞ்சிருக்குது. ஏற்கனவே அதுக்கு ஒரு 15 நாளைக்கு முன்னால் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியில் கொடுத்தோம். அது வந்து 10% முடிஞ்சிருக்கு. இப்போ சென்னையை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 4 அசம்பிளி செக்மெண்ட்டை தவிர சென்னையில் உள்ள எல்லா அசம்பிளி செக்மெண்ட்லையும் வேலை முடிஞ்சிருக்குது. எல்லா மாவட்ட தலைவர்களும் அதுக்காக வேண்டி ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. ஒரு சில இடங்களை தவிர அந்த இடங்களுக்கு ஏற்பாடு செய்து கொண்டு இருக்கிறோம். ஏறக்குறைய ஒரு 28 29 சட்டமன்ற தொகுதிகளில் 100 விழுக்காடு முடிச்சிருக்கிறோம். ஸோ இந்த பணி வந்து நடக்குது. இந்த பணியை பார்ப்பதற்காக நாங்கள் வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் என்னுடைய தலைமையில் ஒரு 17 பேர் கொண்ட ஒருங்கிணைப்பு குழுவை வந்து நியமித்திருக்கிறார். இந்த ஒருங்கிணைப்பு குழுவில் 13 பேருக்கு வந்து ஒவ்வொருவருக்கும் 3 நாடாளுமன்ற தொகுதி வந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களை வந்து பெருங்கோட்ட அமைப்பாளர் அப்படின்னு அவங்க சொல்கிறோம். அந்த பெருங்கோட்ட அமைப்பாளர்களுக்கு கீழே ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதிக்கும் ஒரு நாடாளுமன்ற தொகுதி அமைப்பாளர், அது வந்து 39 பேர் இருக்கிறாங்க. 39 நாடாளுமன்ற தொகுதிக்கு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் குறைந்தது 2 சட்டமன்ற தொகுதி ஒருங்கிணைப்பாளர்களை நியமிச்சிருக்கிறோம். இப்போ 234 சட்டமன்ற தொகுதியில் சில இடங்களில் 3 பேர் கூட இருக்கிறாங்க. ஆக இங்கே கணக்கு பார்த்தீங்கன்னா 1000 காங்கிரஸ் தொண்டர்கள் எல்லாரும் அனுபவம் பெற்றவர்கள். இதில் வந்து பணியாற்றுகிற பலருக்கு வந்து கட்சி பணிகளை தவிர வேறு எந்த ஆசையுமே இல்லை அவங்களுக்கு. பலர் வந்து தேர்தலில் நிற்பதை பற்றியோ அல்லது ஒரு அதிகாரம் பெற்ற பதவியை வாங்குவதை பற்றி அவங்க யோசிக்கலை. அவர்கள்லாம் வந்து தேர்தலில் இடம் நாங்கள்லாம் நிற்க மாட்டோம், எங்களுக்கு ஒரே ஒரு நோக்கம் வந்து காங்கிரஸ் கட்சியை அமைப்பு ரீதியாக அதை வலிமைப்படுத்தி அதனுடைய களத்திலே வந்து ஒவ்வொரு கிராமத்திலும் இந்த முறையான அமைப்பை உருவாக்கி அதன் மூலமாக காங்கிரஸ் கட்சிக்கு வந்து ஒரு பெரிய மறுமலர்ச்சி வந்து தமிழகத்தில் வந்து காங்கிரஸ் ஆட்சி, காமராஜர் ஆட்சி வர வேண்டும் என்பதுதான் இதில் இருக்கிற இந்த 1000 பேரில் பல பேருடைய ஆசைகள். ஆகவே இது வந்து ஒரு பெரிய பணியாக நடந்து கொண்டிருக்கிறது. அடையாள அட்டை வந்து ஒவ்வொரு நாளும் 300-400 பேருக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறோம். இப்போ கூட இன்றைக்கி தஞ்சாவூர் மாவட்ட கலைத்தலைவர் பேசினார். தஞ்சாவூர் மாநகராட்சியில் முழுமையாக முடிச்சிருக்கிறாங்க பிஜி ராஜேந்திரன். இதை மாதிரி நிறைய மாவட்ட தலைவர்கள். திண்டுக்கல் மாநகராட்சியில் ஏறக்குறைய முழுமையாக முடிந்தது. மதுரை மாநகராட்சி ஏறக்குறைய முழுமையாக முடிந்தது. சேலம் மாநகராட்சி முழுமையாக முடிந்தது. இப்படி வந்து பல்வேறு இடங்களில் வந்து முழுமையான பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இவ்வளவு நாளைக்கு பிறகு நாம் வந்து காங்கிரஸ் தொண்டர்கள் ஆட்சியில் இல்லை, அதிகாரத்தில் இல்லை, எந்த விதமான வருமானம் எதுவும் இல்லை. ஆனால் காங்கிரஸ் பணி என்று கூப்பிட்ட உடனே இவ்வளவு பேர் களத்திற்கு வருவது இந்த இயக்கத்திற்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய வரம். அதை வந்து தலைவர் ராகுல் காந்தி மேலே அவங்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய நம்பிக்கை, பெருந்தலைவர் காமராஜருடைய வந்து அந்த ஆன்மாவின் மீது இருக்கின்ற பெரிய ஈர்ப்பு, இன்றைக்கி வந்து நம்முடைய இடைவிடாத நம்முடைய முயற்சி, நம்முடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் இதற்காக வந்து எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்துருக்கிறார். நமக்கு தனியாக வந்து நமக்குன்னு ஒரு வார் ரூம் ஒன்று ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காரு. அதில் வந்து நம்ம வசந்தராஜுடைய ஏற்பாட்டில் அங்கே வந்து நம்முடைய நண்பர்கள் உட்கார்ந்து ஒவ்வொரு வருகின்ற, அதாவது ஒரு ஊரில் கமிட்டி அமைச்சோன்னு பேர்களை அனுப்புகிறாங்கன்னு வச்சுங்க, அதை பார்த்த உடனே அந்த மொபைல் நம்பருக்கு ஃபோன் பண்ணி, இந்த ஊர் உங்களுக்கு உங்கள் நம்பர் தானா, நீங்கள் காங்கிரஸில் இருக்கீங்களா, உங்களுக்கு பதவி இருக்கான்னு வெரிஃபை பண்ண பிறகு தான் நாங்கள் வந்து அதை வந்து வசந்தராஜருடைய டீம் வந்து அதை ஏற்றுறாங்க. இதை கடந்த முறை நம்முடைய அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய பொறுப்பாளர் திரு கிரீஷ் அவர்கள் இங்கே வருகின்ற போது அவற்றை இதை பற்றி சொல்லுகின்ற போது, பாப்பா நான் டெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார்டு கேட்டார். கையில் இருக்கிற ஒரு கார்டை கொடுத்தேன். அந்த கார்டை பார்த்துட்டு உடனே ஃபோன் பண்ணார். அங்கே ஒரு அம்மா எடுத்தாங்க. அந்த அம்மா எடுத்த உடனே பேர் என்ன, அந்த அம்மா சொன்னோன்னே, யார், நான் விஜயா பேசுகிறேன். அப்போ அவர் வந்து அவர் இங்கிலீஷில் பேசினார், ஹிந்தியில் பேசினார், அந்த அம்மாவுக்கு விளங்கலை. அந்த அம்மா ஒன்றும் சொல்லலை. பிறகு நான் வந்து அது ஒன்று என்ன செஞ்சதுன்னா அவருடைய கணவர்கிட்ட கொடுத்துருச்சு போனேன். அவர் கணவர் வாங்கின உடனே நான் வந்து ஃபோனை வாங்கி, ஐயா நான் பீட்டர் அல்ஃபோன்ஸ் பேசுகிறேன்னு உடனே அவர் உடனே, ஐயா ஐயா நான் தான் ஐயா பேசுகிறேன், என் மனைவி தான் ஐயா காங்கிரஸில் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்குது அப்படின்னு அவர் சொன்ன உடனே கிரீஷுக்கே ரொம்ப, அவருக்கு அகில இந்திய காங்கிரஸ் பொறுப்பாளருக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். அவர் உடனே என்ன பண்ணார்னா, இதை வந்து இந்தியா முழுவதும் செய்யணும். இப்போ அன்றைக்கி கூட நான் வந்து நம்முடைய தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் டெல்லிக்கு போயிருக்கும்போது பல பேர் வந்து அவற்றை இதை பற்றி விசாரிச்சிருக்கிறாங்க அகில இந்திய காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில். நான் வந்து 2-3 நாட்களுக்கு முன்னால் நம்முடைய திருவள்ளூர் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் அவர்களை பார்த்தேன். அவரும் நான் சொன்னதை ஒத்துக்கிட்டார். அதாவது பூத் கமிட்டிங்கிறத விட்டுட்டு இனிமேல் வந்து நம்ம கிராம கமிட்டிங்கிறத தான் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும், அதுதான் நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காரு. ஆகவே இது ஒரு பெரிய இயக்கமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஏறக்குறைய 41-43% தாண்டி இருக்கிறோம். இந்த மாதத்துக்குள்ளே வந்து நாங்கள் ஒரு 60-70% வந்துடுவோம்னு நினைக்கிறேன். ஒரு மகத்தான பணி. அதற்கு பிறகு இந்த அமைத்தவர் இதில் என்ன பெரிய வந்து ஒரு சேலஞ்ச் நமக்கு இருக்கிற சவாலுன்னா, இதை அமைத்திருக்கிற இவங்களுக்கு என்ன வேலை கொடுக்குறது, அவங்களுக்கு என்ன வேலை திட்டம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது கம்ப்ளீட்டாக முடியும் போது ஒரு 2 லட்சம் காங்கிரஸ் தொண்டர்கள் நமக்கு கிடைப்பாங்க குறைந்தபட்சம். அந்த 2 லட்சம் காங்கிரஸ் தொண்டர்களுடைய முகவரி, மொபைல் ஃபோன், அவங்க எல்லாரும் காங்கிரஸ் என்கிற பெருமையோடு ஒரு ஐடி கார்டோடு அவங்க தயாராக இருக்கிறாங்க வேலை செய்வதற்கு. அவர்களுக்கு என்ன வேலை திட்டம்? அது வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி அதை பற்றி யோசித்து கொண்டிருக்கிறது. தலைவர் வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் selvaperunthagai அவர்கள் அதற்காக சில திட்டங்களை தீட்டி அகில இந்திய காங்கிரஸ் கட்சி அனுமதியோடு அதை வரக்கூடிய நாட்களில் நிறைவேற்றிருக்கிறார்.
நீங்கள் காங்கிரஸ் பேரியக்கத்தில் சேர்ந்தது.